Welcome to ViNai Properties. இன்றைக்கி ஒரு பிரமாதமான வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம அயோத்தியபட்டினம் ரயில்வே கேட் பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்பவே பக்கம், இருபத்தி மூணு அடி ரோடு இருக்குது நம்மளோட வீட்டுக்கு வரதுக்கு. இபி ஆஃபீஸ்க்கு ரொம்பவே பக்கம். அயோத்தியபட்டினம் ரயில்வே கேட்லேருந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இது ஒரு ரெண்டு அடுக்கு வீடுங்க, டூப்ளெக்ஸ் வீடு, ஒன் பிஹெச்கே வீடு. ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம். ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸ் ஹாலுங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பேர் வரைக்கும் தாராளமாக நின்றுக்கலாம் நம்ம ஹாலில். அந்த அளவுக்கு நல்ல ஸ்மா சைஸான ஒரு ஹால் கொடுத்துருக்கா கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி நூறு சதுரடி லேண்ட் ஏரியா டோட்டல் பார்த்தீங்கன்னா. அதில் பெட்ரூமு, கிச்சனு, ஹாலு கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி மேலேயும் கட்டியிருக்காங்க. ஆயிரம் சதுரடி ஆயிரம் சதுரடி டோட்டலாக பார்த்தீங்கன்னா பில்டிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் சதுரடி பில்டிங் ஏரியா, கட்டட அமைப்பு வந்து ரெண்டாயிரம் சதுரடி கட்டியிருக்காங்க. பெட்ரூம்க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காம்பேக்டான கிச்சன், நல்ல சைஸான ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. கீழே மேலே ரெண்டுமே ஒரே மாதிரி தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. தண்ணி கனெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல தண்ணி கனெக்ஷனுக்கு போர் வாட்டரும் இருக்குது. மேலே இருக்கிற வீடு வந்து இப்போ ரெண்ட்டுக்கு தற்சமயம் குடியிருந்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு இன்கம் தரக்கூடிய ஒரு வீடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.